Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே வந்துட்டு பிரபலமான துணிக்கடை நிறுவனங்கள் இருக்கு இல்லையா? ஸோ ஜவுளித்துறையில் வந்துட்டு கொடிகட்டி பறக்கக்கூடிய நிறுவனங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய போத்தீஸில் நேற்று வந்துட்டு வருமான வரித்துறையினுடைய சோதனை IT raid அப்படின்றது நடந்திருக்கிறது. ரொம்ப பெரிய பரபரப்புகளையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 100 வருஷம் அப்படின்றத அந்த பாரம்பரியம் அப்படின்றது போத்தீஸ்க்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள்லையா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி IT raid அப்படின்றது நடக்கிறது சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போத்தீஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போத்தீஸ் அப்படின்ற பேர்ல வந்துட்டு ஜவுளித்துறையிலையும் சொர்ணமகால் அப்படின்ற பேர்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த தங்கம் இருக்கு இல்லையா, அந்த துறையிலையும் வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமான வெற்றி அப்படின்றது அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நேற்று IT raid நடந்ததுல இருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலருமே வந்துட்டு போத்தீஸை பற்றி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தாண்டி வந்துட்டு போத்தீஸினுடைய வரலாறு அப்படின்றது என்ன, இவ்வளோ பெரிய சாம்ராஜ்ஜியம் அப்படின்றது வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள உருவாக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 18 கிளைகள் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. சென்னையா இருந்தாலும் சரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் முதல் முதல்ல ஆரம்பிச்ச கிளை அங்கதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர், சென்னை, மதுரை, கோவை, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாண்டிச்சேரி அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட 18 பிரான்ச்சஸ் அப்படின்றத வச்சிருக்காங்க. போத்தீஸை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய விளம்பர யுக்தியாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மற்ற போட்டி கம்பெனிஸ் இருக்காங்க இல்லையா, லைக் சென்னை சில்க்ஸ் மாதிரியான போட்டி நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடியே அதை போத்தீஸ் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆடைகளில் இருக்கக்கூடிய தரமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட ஆடைகள் இருக்கு இல்லையா, பல்வேறுபட்ட ஆடையுடைய கலெக்ஷன்ஸாக இருந்தாலும் சரி, போத்தீஸை இன்னைக்கும் போட்டி உலகில் நிலத்து நிற்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ போத்தீஸ் நிறுவனம் உருவானது எப்படி, அதை தாண்டி வந்துட்டு போத்தீஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய யாருக்கும் தெரியாத வரலாறு என்ன அப்படின்ற மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய விதை அப்படின்றது இருக்கு இல்லையா, 1926ல வந்துட்டு போடப்படுது அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, எஸ், போத்தீஸினுடைய மூப்பானார் இருக்கார் இல்லையா, ஐ மீன் சடையாண்டி, அவர் தான் வந்துட்டு இந்த கடையை ஓப்பன் பண்ணவர். ஃபர்ஸ்ட் அவருடைய மூப்பனார் பேர் தான் வந்துட்டு போத்தீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1926 அந்த காலகட்டத்தில் வந்துட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு இந்த தறி வேலை அப்படின்றது தான் முழுக்க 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 நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அப்படி அந்த தறி வேலை அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த உள்ளூர்களில் நெய்யப்படக்கூடிய அந்த துணிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளி மார்க்கெட்டில் ஒரு லாபம் வச்சு விற்கிறது, ஒரு சின்ன லாபத்துக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல தரமான துணிகளை வந்துட்டு விற்கிறது அப்படின்ற மாதிரி வந்துட்டு போத்தீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதை வந்துட்டு தொழிலாக முன்னெடுத்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய பையனான சடையாண்டி என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் அந்த காலத்துல 10th வரைக்கும் படிச்சிருக்காரு. நம்ம ஏன் வந்துட்டு வேற ஒருத்தருக்கு நல்ல லாபத்துக்கு வச்சு அவங்க அதை விட கூடுதல் லாபத்துக்கு வச்சு அதை வந்துட்டு வித்துக்கிட்டு இருக்கணும், பேசாம நம்மளே ஒரு துணிக்கடை போட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டினை கேட்கிறாரு. இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போத்தீஸ் இருக்கார் இல்லையா, அவருடைய மனசுலயும் ஆமா அவன் சொல்றது வந்துட்டு கரெக்ட் தான் இல்லையா, நம்ம வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய துணியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இன்னொருத்தருக்கு தரோம், அவங்க அதை விட நல்ல விலைக்கு தான் விற்கிறாங்க, அப்ப நம்மளே டைரக்டா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தா என்ன, நம்ம விற்கிறது அத்தனையுமே பார்த்தோம் அப்படின்னா தரமான துணிகள் தான், கண்டிப்பா மக்களுக்கும் பிடிச்சிருக்கு, நல்ல மூவிங்ல இருக்கிறதுனால தான் வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க, அப்ப நம்மளே டைரக்டா மக்கள் கிட்ட போனா என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியா தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 1977ல, அதாவது 1977ல முதல் கடை அப்படின்றத வந்துட்டு போடுறாங்க. அந்த முதல் கடை போடுற நேரத்துல வந்துட்டு பார்த்தோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கு இல்லையா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பஸ் ஸ்டாண்டும் வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க என்ன கணக்கு பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அந்த பஸ் ஸ்டாண்ட் வரதுனால போக்குவரத்து அப்படின்றது இனிமேல் அதிகமாகும். அதை தாண்டி வந்துட்டு பஸ் ஸ்டாண்டை ஒட்டின மாதிரியே நம்ம துணிக்கடை போட்டோம் அப்படின்னா பிஸ்னஸும் நல்லா போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு பண்ணி அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே அவங்களுடைய கடை அப்படின்றத ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உடைகளுடைய தரமாக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அவருக்கு ஆல்ரெடி இருந்த ஒரு பிணைப்பாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் சேர்ந்து அவங்களுடைய தொழிலை பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பித்த குறுகிய காலத்திலேயே நல்லபடியாக கொண்டு வருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அடுத்தடுத்த தலைமுறை அப்படின்றவங்க உள்ளே வருவாங்க இல்லையா, ஸோ ஒரு ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறை அப்படின்றது உள்ளே வரும்போது நம்ம இந்த ஒரு நிறுவனத்தை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் பத்தாது, தமிழ்நாடு முழுக்க வந்துட்டு நமக்கு பிரான்ச்சஸ் அப்படின்றது வேணும், நம்மளுடைய கிளைகள் இருக்கு இல்லையா, அதை அடுத்தடுத்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த பிரான்ச்சை என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1986ல திருநெல்வேலியில ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அங்கே ஆரம்பித்ததும் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆக ஆரம்பிக்குது. அப்படியே திருநெல்வேலியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மதுரை, பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 18 கிளைகளை வந்துட்டு திறக்கிறாங்க. ஸோ அந்த 18 கிளைகளுமே பார்த்தோம் அப்படின்னா நல்லபடியாக ரன் ஆக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க இந்த ஜுவல்ஸ் இருக்கு இல்லையா, நகைக்கடை இருக்கு இல்லையா, ஸ்வர்ண மகால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிராண்டில் நகை வியாபாரத்திலையும் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னை வரைக்கும் கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஜவுளித்துறையிலையா இருந்தாலும் சரி, இல்லை இந்த நகைக்கடை விற்பனை தொழிலையா இருந்தாலும் சரி, எக்கச்சக்கமான போட்டிகள் இருந்தாலும் போத்தீஸ் எப்படி தனிச்சு நிற்கிது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு ஆழமான நம்பிக்கை அப்படின்றத போத்தீஸ் நிறுவனம் சம்பாரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு 1-2 வருஷம் இருக்கு இல்லையா, 1-2 வருஷத்துல வரக்கூடிய அந்த பிணைக்கோள் அந்த நம்பிக்கையோ கிடையாது. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளை நெருங்கிய ஒரு பயணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த 100 ஆண்டு பயணத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மக்களுக்கு என்ன கலர்ல பிடிக்கும் அப்படின்றத ஆரம்பிச்சு இது என்ன ஸ்டைல்ல இருந்தால் அதிகமாக மூவ் ஆகும், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மக்கள் எதை அதிகமாக விரும்புவாங்க, ஒரே மாதிரியான ஆடைகள் அப்படின்றத நம்ம சந்தைகளில் வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம பின்னுக்கு போயிடுவோம். அப்பப்போ என்ன ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அப்படின்றத ஃபாலோ பண்ணுறதுக்காக ஒரு டீமு அப்படின்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பலகட்ட வேலைகள் அப்படின்றத பண்ணி தான் போத்தீஸ் இன்னைக்கு முன்னணி நிறுவனமாக உயர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கொரோனா காலகட்டம் இருக்கு இல்லையா, ஊரடங்கு காலகட்டத்தில் கூட வந்துட்டு கிட்டத்தட்ட 9000 பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க போத்தீஸ்ல இருந்தாலும் கூட ஒருத்தரையுமே வேலையை விட்டு தூக்கிடக்கூடாது அப்படின்ற கண்ணோட்டத்தோட வாட்ஸ்அப் வீடியோ காலில் சாரி நாங்கள் வந்துட்டு கொடுக்குறோம், உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வீடியோ காலில் பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரியான புது ஐடியாஸை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, இப்போ வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ்னால் கிஃப்ட் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லை அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய கஸ்டமர்ஸை தொடர்ந்து தங்கக்கிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கு பலகட்ட முயற்சிகளை போத்தீஸ் தொடர்ந்து எடுக்கிறாங்க. அதனால தான் 100 வருஷமாக அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு பெரிய ஆலமரமுமே ஆரம்பிக்கிறது சின்ன விதையில தான் அப்படின்ற மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட சின்னதாக ஆரம்பித்த போத்தீஸ் தான் இன்னைக்கு 18 கிளைகளோட படு பிரம்மாண்டமாக உயர்ந்து நிற்குது. நீங்களும் வாழ்க்கையில் ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா பெருசாக தான் ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப சிறுசாக ஆரம்பிங்க, அதில் உங்களுடைய மொத்த எஃபோர்ட்டையும் போடுங்க, அது தானாக வளரும் அப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோனுடைய ஒரு கண்டென்ட். அதை தாண்டி வந்துட்டு நம்ம சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் போத்தீஸ் நிறுவனத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடா, பை பை.